மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை வரவேற்க காத்திருக்கும் சீன அரசு.
இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் எதிர்கால சீன விஜயத்தின் போது அவரை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் தேசிய குழு துணைத் தலைவர் கின் போயங் இதனை தெரிவித்துள்ளார். நேற்று இலங்கை நாடாளுமன்ற கட்டிடத் தொகுதியில் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது கடன் மறுசீரமைப்பு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்கும் போது சீன அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்காக ஜனாதிபதி தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் தனது பணியை தொடர சீனா எதிர்பார்த்துள்ளதாக குயின் போயங் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் சீன நிர்வாகத்தின் கீழ் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் முடிக்கப்படாத பகுதிகளை நிறைவு செய்வதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த ஜனாதிபதி திசாநாயக்க colombo துறைமுக நகரம் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தை மையமாக கொண்ட விநியோக மையங்கள் மற்றும் நிறுவன திட்டங்கள் துரிதப்படுத்தப்படும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை பல்வேறு காரணங்களுக்காக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட கடல்சார் ஆராய்ச்சி நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக சீன அதிகாரியான கின் போயங் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவில் இருந்து யாரையும் நீக்க அதிகாரம் இல்லை, வழக்கு தாக்கல் செய்தார் வைத்தியர் சி சிவமோகன்.
தமிழரசு கட்சியின் யாப்பை மீறி செயற்பட முடியாது என்பதனால் செயலாளர் மத்திய குழுவில் இருந்து யாரையும் நீக்க அதிகாரமில்லை. இதற்கான நீதியை பெறவே யாழ் நீதிமன்றத்தில் நேற்று வழக்கொன்றை தாக்கல் செய்தேன் என முன்னாள் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமான வைத்தியர் சி சிவமோகன் தெரிவித்தார். தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கு தொடர்பில் கேட்டபோதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் யாப்பின் அடிப்படையில் மத்திய குழு உறுப்பினர்கள் எவரையும் நிறுத்துவதற்கு அதிகாரம் இல்லை. மூலக்கிளை பிரதேச கிளையில் எவரேனும் தவறு செய்திருந்தால் மாத்திரமே அது தொடர்பான முறைப்பாடு கிடைத்தால் நிறுத்துவதற்கான அதிகாரம் இருக்கின்றது. அதை விடுத்து மத்திய குழுவில் இருக்கும் யாரையும் நிறுத்துவதற்கு செயலாளருக்கு அதிகாரம் இல்லை. அது தவிர தமிழரசு கட்சி கூட்டம் கூடுவதாக இருந்தால் தலைவரின் கலந்துரையாடலோடு நிகழ்ச்சி நிரலை தலைவரிடம் அனுப்பி அதை தலைவர் ஏற்றுக்கொண்டு கூட்டம் கூடுவதற்கு அனுமதியை பெற வேண்டும் என்பதுடன் அந்த நிகழ்ச்சி நிரலின் பிரகாரம் கூட்டத்தை நடத்தலாம் என தலைவர் கூறியதன் பின்னரே கூட்டம் கூடலாம். அத்துடன் தலைவரின் அனுமதிக்கு பின்னரே ஏனையவர்களுக்கும் அந்த நிகழ்ச்சி நிரலை கூட்டத்திற்கான அழைப்பையும் அனுப்பலாம்.
இவ்வாறுதான் யாப்பு கூறுகின்றது. தலைவர் கட்சியை வழிநடத்துபவர், செயலாளர் என்பவர் கூறுவதை செய்பவராகத்தான் இருப்பார். இவ்வாறு தெளிவாக யாப்பில் கூறப்பட்டுள்ளது. எனவே யாப்பை மீறி அனைத்தையும் செயல்படுத்திவிட முடியாது. அதனை மையப்படுத்திய நேற்றைய தினம் யாழ் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்திருந்தேன். குறித்த வழக்கு தொடர்பான விசாரணை சில நாட்களில் இடம்பெறும் என தெரிவித்தார்.
ஐநாவில் ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானத்திற்கு இலங்கை ஆதரவு, கடும் கோபத்தில் அமெரிக்கா.
நாசிசம் மற்றும் நவ நாசிசத்தை எதிர்க்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் ரஷ்யா, இலங்கை உட்பட நூற்று பத்தொன்பது நாடுகளின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் புதன்கிழமை நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்திற்கு எதிராக ஐம்பத்து மூன்று வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளதுடன் பத்து நாடுகள் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. நாசிசம், நவநாசிசம் மற்றும் இந்த கோட்பாட்டை சார்ந்த விடயங்களை ஊக்குவித்தல், இனவாதம், இனப்பாகுபாடு, இனவெறி சார்ந்த வடிவங்களை தூண்டுவதற்கு எதிராக போரிடுதல் என்ற தலைப்பில் ரஷ்யாவின் ஆதரவுடன் ஐநா பொதுச்சபையில் இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. தீர்மானத்தை ரஷ்யா, இலங்கை, மாலைதீவு, தென்னாப்பிரிக்கா, லெசோதா உட்பட நூற்று பத்தொன்பது நாடுகள் ஆதரித்தன. எனினும் Germany, Italy, Canada, America, Ukraine, Japan உள்ளிட்ட ஐம்பத்து மூன்று நாடுகள் தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தன. பத்து நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இரண்டாம் உலகப் போரின் விளைவை மறுபரிசீலனை செய்ய அல்லது நாஜி சித்தாந்தத்தை ஊக்குவிப்பதற்கான எந்தவொரு முயற்சியையும் கண்டிக்கும் தீர்மானமாக இது உள்ளது. நவ நாசிசத்தை நிராகரிப்பது, நாஜி நபர்களை ஊக்குவிப்பது மற்றும் வேபன் எஸ் எஸ் அமைப்பை எந்த வடிவத்திலும் நிராகரிப்பதன் முக்கியத்துவத்தை ரஷ்யாவின் இந்த ஆதரவு தீர்மானம் வலியுறுத்துகின்றது. இரண்டாம் உலகப் போரின் படிப்பினைகளை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் இனவெறி மற்றும் சகிப்புத்தன்மையின் அனைத்து வடிவங்களிலும் போராட வேண்டியதன் அவசியத்தையும் தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மலையக மாவட்டங்களில் களமிறங்க தயாராகும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மலையக மாவட்டங்களில் களமிறங்குவது குறித்து ஆலோசித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட ராமநாதன் அர்ஜுனா வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகினார். தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து அவரது அணியினர் ஆலோசித்து வரும் பின்புலத்தில் மலையகத்தில் போட்டியிடுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக அவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் கூறியுள்ளார். tamil சிங்கள புத்தாண்டின் பின்னர் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யவும் தீர்மானித்துள்ளது.
வெளிநாடுகளில் இருந்து வரும் புலம்பெயர் தமிழர்கள் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும்.
நிபந்தனையை நீக்க வேண்டும் என பதிவாளர் சங்கத்தின் இணைப்பாளர் தவச்செல்வம் கோரிக்கை.
இலங்கையில் பதிவு திருமணம் செய்வதற்காக வருகை தரும் புலம்பெயர் தமிழர்கள் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என்ற நிர்பந்தத்தினால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்வதால் அதனை நீக்குமாறு பதிவாளர் சங்கத்தின் இணைப்பாளர் வேலுப்பிள்ளை தவச்செல்வம் கோரிக்கை விடுத்தார். மேலும் ராஜபக்சக்களின் ஆட்சியில் இலங்கையில் எப்பாகத்திலும் இல்லாத நடைமுறை tamil மக்கள் மத்தியில் திணிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட உள்நாட்டு யுத்தம் காரணமாக பலர் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து சென்ற நிலையில் அவர்கள் தமது பிரதேசங்களில் திருமணம் செய்ய வரும்போது பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என்ற நடைமுறை தொடர்ந்தும் பேணப்பட்டு வருகின்றது. tamil மக்களின் திருமணச் சடங்கை பொறுத்தவரையில் நாள், நட்சத்திரம், முகூர்த்த நேரம் பார்த்து பதிவு திருமணம் செய்வது வழமையான செயற்பாடு. ஆனால் வெளிநாடுகளில் இருந்து வருகை தரும் tamil மக்கள் இலங்கையில் திருமணம் செய்வதாயின் பதினான்கு நாட்களுக்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சு அனுமதிக்காக சில விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அனுமதி கிடைத்தால்தான் பதிவு திருமணத்தை செய்ய முடியும். இந்த நடைமுறை tamil மக்களுக்கு மட்டும் திணிக்கப்பட்ட ஒரு நடைமுறை. பதிவு திருமணத்திற்காக வெளிநாடுகளில் இருந்து வருகை தரும் உறவுகள் தமக்கு கிடைக்கப்பெற்ற சிறு விடுமுறை காலத்தை பயன்படுத்தி திருமணத்திற்காக இலங்கை வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கையில் பெண்ணையோ ஆணையோ பதிவு திருமணம் செய்வதாயின் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிக்காக காத்திருக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் தமிழருக்கென பதிவு திருமணத்தில் தேவையற்ற தலையீடுகளை செய்யாது பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை நீக்க ஆவணவு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் குவிந்த ஆயிரக்கணக்கான மக்கள்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்று மூன்று வெளிநாட்டு பயணிகள் அடங்கிய படகொன்று கரையொதுங்கிய சம்பவம் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் மியன்மாரில் இருந்து நூற்று மூன்று பயணிகளுடன் படகொன்று திசை மாறி வந்து கரையொதுங்கியுள்ளது. அந்த படகில் இருபத்தி ஐந்திற்கு மேற்பட்ட சிறுவர்களும் உள்ளடங்கியிருக்கின்றனர். அவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர், கடற்படையினர், இராணுவத்தினர், போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். படகில் இருப்பவர்களுக்கு உணவுகள், உலருணவுகளை முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர் வழங்கியுள்ளனர். அதேவேளை படகில் காணப்பட்டவர்களில் சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சிலர் சுகையினமுற்ற நிலையிலும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
அம்பேத்கர் குறித்த அமித்ஷா சர்ச்சை, தமிழகம் முழுவதும் இன்று திமுக சார்பில் போராட்டம்.
நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசியதாக கூறி திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. சென்னையில் வள்ளுவர் கோட்டம், சித்தாந்திரிப்பேட்டை, மயிலாப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பேத்கரின் உருவப்படத்தை கையில் ஏந்தியபடி திமுகவினர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்பது உள்ளிட்ட முழக்கங்களை அவர்கள் எழுப்பினர். அம்பேத்கர் மக்களின் கண்களை திறந்தார். ஜனநாயகத்தின் ஆணிவேராக இருந்தார். பாஜகவினர் மதத்தின் பேரால் இந்தியாவில் அரசியல் செய்யலாம் என்று நினைக்கின்றனர். மதத்திற்கு எதிராக அம்பேத்கரின் கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது என்ற காரணத்தினால் அவரை அழிக்க பாஜக எண்ணுகின்றது என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி விமர்சித்துள்ளார். ஜனநாயகத்தில் பிரதமர் மோடிக்கு நம்பிக்கை இருந்தால் குறைந்தபட்சம் ஆறு மாதங்களாவது அமித்ஷாவை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அதுதான் தார்மீக ரீதியாக அவர் மக்களை மதிப்பதற்கான அடையாளம் எனவும் அவர் தெரிவித்தார். இதேபோல் மதுரை, கோவை, திருச்சி, நெல்லை, புதுக்கோட்டை, கரூர், நாகப்பட்டினம், கடலூர், திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சென்னை விமான நிலையத்தில் தங்கத்தை கடத்த உதவியதற்காக ஏர் இந்தியாவின் பணியாளர் கைது.
சென்னை விமான நிலையத்தில் பயணி ஒருவருக்கு ஒன்று தசம் ஏழு கிலோ இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தை கடத்த உதவியதற்காக ஏர் இந்தியாவின் கெபின் பணியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். துபாயில் இருந்து ஏர் இந்தியா விமானத்தில் சென்னை வந்தபோது கெபின் குழு உறுப்பினர் மற்றும் பயணி அதிகாரிகளினால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். விமானத்தின் உள்ளே இருந்த கெபின் குழு உறுப்பினரிடம் தங்கத்தை ஒப்படைத்ததை பயணி ஒப்புக்கொண்டதாக சுங்கத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சோதனையின் விளைவாக கெபின் பணியாளரின் உள்ளாடையில் மறைத்து வைக்கப்பட்ட தங்கம் மீட்கப்பட்டது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இருவரும் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து ஏர் இந்தியா இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை. செய்திகளில் தொடர்பென உலகச் செய்திகள்.
சிரியா உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இல்லை, ஆட்சியாளர் அஹ்மத் அல் ஷரா தெரிவிப்பு.
சிரியா உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இல்லை என அந்நாட்டின் தற்போதைய ஆட்சியாளர் அஹ்மத் அல் ஷாரா தெரிவித்துள்ளார். சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் பிபிசி செய்தி சேவைக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் சிரியா போரினால் சோர்வடைந்துள்ளதாகவும் அண்டை நாடுகளுடனோ அல்லது மேற்கத்திய நாடுகளுடனோ போருக்கு தயாராக இல்லை என்றும் அவர் கூறினார். மேலும் பழைய ஆட்சியை குறிவைத்து சிரியா மீது விதிக்கப்பட்ட அனைத்து தடைகளும் இப்போதே நீக்கப்பட வேண்டுமென்று சிரியாவின் புதிய ஆட்சியாளர் கூறியுள்ளார். பெண்களுக்கு கல்வி வழங்கப்பட வேண்டும் எனவும் ஏற்கனவே பல்கலைக்கழகங்களில் பெண்களின் வீதம் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமாக உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
லண்டனில் தீவிர tamil தேசிய செயற்பாட்டாளர் கலாநிதி சதாசிவம் மகேஸ்வரன் காலமானார்.
லண்டனில் பல தசாப்தங்களாக தீவிர tamil தேசிய செயற்பாட்டாளராக இருந்து ஈழ மக்களின் தேசிய விடுதலை நோக்கி அளப்பரிய சேவைகளை ஆற்றிய கலாநிதி சதாசிவம் மகேஸ்வரன் அவர்கள் காலமானார்.
சிறந்த கல்விமானாக தன் அறிவையும் பொருள் வளத்தையும் நீண்டகாலமாக மக்களின் தேச விடுதலை போராட்டத்திற்கு வழங்கிய அவர் ஆற்றிய அரும்பணிகள் பற்றி பலர் நினைவு கூர்ந்துள்ளனர். இக்கட்டான சூழ்நிலைகளில் எல்லாம் எமது தேசிய தலைவரின் உற்ற நண்பனாய், காவலனாய், ஆலோசகனாய் அருகில் இருந்து அவர் ஆற்றிய பணிகள் அவரை நன்கு அறிந்தவர்கள் நன்றியோடு பகிர்ந்துள்ளார்கள். பிரித்தானிய நாட்டில் வாழ்ந்த போதும் தான் ஒரு தமிழத்தாய் பெற்றெடுத்த மண்ணின் மைந்தனென்ற தாயக பற்றுணர்வுடன் தமிழீழ மக்களின் விடுவிக்காகவும் தமிழீழ தேசத்தின் விடுதலைக்காகவும் அவர் ஆற்றிய அரும்பணிகள் மிகவும் போற்றத்தக்கவை. தன்னாட்சி உரிமை கோரும் எமது மக்களின் விடுதலை போராட்டம் நியாயமானது என்பதை நன்கு உணர்ந்து தனக்கு ஏற்பட போகும் உயிராபத்துக்களை கூட பொருட்படுத்தாது எமது உரிமை போருக்கு பெரும்பங்காற்றியிருக்கின்றார். tamil தாயக தேசத்தின் விடுதலை போரில் பற்றுறுதி கொண்டு அவர் ஆற்றிய அரும்பணிக்கு மெய்வெளி சார்பில் அஞ்சலியை செலுத்தி நிற்கின்றோம். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.